சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அது இந்த இடத்துல புரி புரியாக வரும். அப்படியே சின்னதாக ஒரு புண்ணு மாதிரி வரும் ரெண்டு சைடில். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பல்லி எச்சம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா யார்ட்டையாவது எச்சம் வாங்கி சாப்பிட்டியா, யார்ட்டையாவது யார்ட்டையாவது சாப்பிட்டதை வாங்கி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது என்னென்னா விட்டமின் குறைபாடு, சத்து குறைபாடுனால வர்றது தான் பசங்களுக்கு இந்த ரெண்டு பக்கமும். அதை ஆனால் எங்கள் அம்மாலாம் பல்லி எச்சம் போயிடுச்சு போலடி, நீ என்ன பண்ணு, சுண்ணாம்பு லேசாக இது பண்ணி அந்த இடத்துல தடவி விடு அப்படிம்பாங்க. இல்லையா துளசி இலை இருக்குல்ல, அதை நல்லா கசக்கி அதுலேருந்து வர தண்ணியை அந்த ரெண்டு பக்கம் வச்சு விட சொல்லுவாங்க. அதை நம்பிட்டு வேற இருந்திருக்கேன் பாருங்கள். ஐயோ பல்லி எச்சம் போயிடுச்சு, அது எப்படி நம்ம படுக்கும்போது வந்து எச்சம் இங்கே போயிட்டு இருக்கு சொல்லுங்கள். அந்த மாதிரி அந்த காலத்தில் அதை கூட நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம்ல. இப்போலாம் இல்லை, உடனே ஐயோ ஸ்கின் டாக்டர் போய் பாருங்கள், ஐயோ இதை போய் பாருங்கள். அங்கெல்லாம் அப்போல்லாம் அதிகபட்சம் சுண்ணாம்பு இந்த மாதிரி ஏதோ ஒரு இலையை கசக்கி போட்டு முடிஞ்சிடும், ரெண்டு நாளையில் அது சரியாயிடும். இருந்தாலும் அதுக்கு ஒரு இது என்னென்னா பல்லி எச்சம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.